Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது அட்சய திதியே முடிஞ்சிருக்கு. இப்போ அடுத்த வருஷம் அட்சய திதியில் தங்கம் வாங்குறதுக்கு நம்ம வந்து பிளான் பண்ணியிருப்போம். அந்த மாதிரி பிளான் பண்ணும்பொழுது எந்த கடையில் போட்டால் நம்மளுக்கு லாபம் அதிகமாக இருக்கும், எந்த கடை வந்து நம்மளுக்கு தரமான நகைகளும் நம்மளுக்கு வந்து அதிக லாபத்தையும் தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து ஒரு குழப்பங்கள் இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் எந்த கடையில் நம்ம போடலாம் அப்படிங்கிறதுக்கான எனக்கு தெரிஞ்ச ஐடியாவை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கடைகளை எடுத்துக்கிட்டு அதில் வந்து என்ன மாதிரியான ஸ்கீம்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு, அதில் என்ன மாதிரியான மெரிட்ஸு டிமெரிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிவிட்டு இதில் எது வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதையுமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா, அடுத்த அட்சய திதிக்கு நகை வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கிறீங்க, நகை சீட்டு போடணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கிறவங்க எந்த நகை கடையில் நம்ம வந்து நகை சீட்டு போடலாம் அப்படிங்கிறத வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியும். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு 3 கடைகளை வந்து எடுத்திருக்கேன். ஒன்று பார்த்தீங்கன்னா தங்கமயில் ஜுவல்லரி, அடுத்தது வந்து ஜிஆர்டி, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா லலிதா ஜுவல்லரி. இந்த கடைகளில் என்ன மாதிரியான ஸ்கீம்ஸ் வந்து போயிட்டுருக்கு, அதில் வந்து என்ன பெனிஃபிட்ஸ் வந்து நமக்கு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எதில் போடலாம் அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ண முடியும். ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து என்ன பார்க்கலாம்னா ஜிஆர்டியை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இந்த ஜிஆர்டியில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்மளுக்கு போயிட்டு இருக்கிற ஸ்கீம் பேர் பார்த்தீங்கன்னா 2 ஸ்கீம் வந்து போயிட்டுருக்கு. ஒன்று நியூ கோல்டன் 11 ஃப்ளெக்ஸி அப்படிங்கிறது, இன்னொன்று வந்து நியூ கோல்டன் 11. இப்போ இதில் என்ன மாதிரியான ஸ்கீம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நியூ கோல்டன் 11 அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இந்த நியூ கோல்டன் 11 அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜுவல்லரி வாங்குறதுக்கு நம்ம கட்டக்கூடிய பணத்தை அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பணமாக வரவு வைக்கிறாங்க. இதுதான் வந்து நியூ கோல்டன் 11 அப்படிங்கிற ஸ்கீமு. இதில் வந்து அப்ராக்சிமேட்டாக அவங்க பாருங்க 10,000 ரூபாய் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மாதம் மாதம் 10,000 ரூபாய் நம்ம வந்து கட்டுறோம். எத்தனை மாதங்கள் கட்டுறோம்னு பார்த்தீங்கன்னா 11 மாதங்கள் கட்டுவோம். அந்த அமௌண்ட்டை வந்து அவங்க அப்படியே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அமௌண்ட்டாக கன்வெர்ட் பண்ணிக்கிட்டே வராங்க. பண்ணிட்டு கடைசியில் 11 மாதங்கள் கழித்து பார்த்தீங்கன்னா 1,10,000 ரூபா நம்ம கட்டியிருப்போம் இல்லைங்களா. அந்த 1,10,000 ரூபாய்க்கு அன்னைய ரேட்டு படி நம்மளுக்கு வந்து கோல்டு ரேட் வந்து அப்ராக்சிமேட்டாக 5400 அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த 1,10,000க்கு அன்னைக்கு ரேட்டுக்கு எத்தனை கிராம் நம்மளுக்கு வருதோ அந்த கிராமுக்கான நகைகளை வந்து 15%க்குள்ளே இருக்கிற நகைகளை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா செய்கூலி சேதாரம் இல்லாமல் எடுத்துக்கலாம். ஆனால் 15% அப்படிங்கிறது அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து 15%க்குள்ளே எல்லா நகைகளும் வருமா அப்படின்னா கண்டிப்பாக இது கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா 50% ஆஃப் நகைகள் பார்த்தீங்கன்னா இப்போ 15% தாண்டி தான் வருது. அதுவும் இல்லாமல் நம்ம வந்து கட்டுற பணம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பணமாக தான் சேருது. இதில் அந்தளவுக்கு பெனிஃபிட் இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து அடுத்தடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் டிசிஷனுக்கு வரலாம். அது இல்லாமல் நம்ம வந்து ஜிஎஸ்டி கண்டிப்பாக கட்ட வேண்டியது இருக்கும். இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஜிஆர்டியில் போயிட்டுருக்கிற நியூ கோல்டன் 11 அப்படிங்கிற ஸ்கீமு. இது வந்து பணமாக வரவு வைக்கக்கூடிய ஒரு ஸ்கீமு.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து நியூ கோல்டன் 11 ஃப்ளெக்ஸி அப்படிங்கிற ஒரு ஸ்கீமு. இந்த ஸ்கீம் பார்த்தீங்க அப்படின்னா 50% டிஸ்கவுண்ட் ஆன் வேஸ்டேஜ் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இதை எப்படி வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லா கடைகளிலும் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயிலிருந்தே நகை சீட்டுகள் வந்து போட முடியுது. அதனால் நீங்கள் வந்து 1000 ரூபாய் இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணலாம்னா அடுத்த அட்சய திதிக்கு தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதமே நீங்கள் வந்து அந்த 1000 ருபீஸை ஏதாவது ஒரு கடையில் இந்த நகை சீட்டு விவரங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு எந்த கடையில் போடணும்னு விருப்பம் இருக்கோ அதில் கண்டிப்பாக போட ஆரம்பிச்சிருங்க. அப்போ தான் அடுத்த அட்சய திதிக்கு கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு புது தங்கம் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த GRT golden 11 ஃப்ளெக்ஸியில் பார்த்தீங்க அப்படின்னா 50% வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து வேஸ்டேஜில் டிஸ்கவுண்ட் கொடுக்குறதா சொல்கிறாங்க. இதில் எப்படி வந்து சேவ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நியூ கோல்டன் 11 ஃப்ளெக்ஸி அப்படிங்கிறதுல நம்ம வந்து மந்த்லி இதுலேயும் வந்து எக்ஸாம்பிளுக்கு 10,000 எடுத்திருக்காங்க. நம்ம வந்து 11 மந்த் வந்து 10,000 10,000 பே பண்ணிகிட்டே வருவோம். இங்கே கோல்டு ரேட்டு பார்த்தீங்கன்னா 5500, 5450 அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மென்ஷன் ஆகுது. அதுக்கப்புறம் நம்ம கட்டுற பணத்துக்கு நம்ம என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆப்ஷன் 1 வந்து வெயிட் பேஸ்டில் அவங்க வந்து அதாவது அன்னைக்கான தங்கத்தையும் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க இதில் ஆட் பண்ணிக்கிறாங்க. 1.82, 1.83 அப்படின்னு என்ன அமௌண்ட்டு நம்ம பே பண்ணுறோமோ அன்னைக்கு உண்டான தங்கத்தை நம்ம கணக்கில் அவங்க என்ன பண்ணிடுறாங்க வரவாக வந்து வச்சிடுறாங்க. அதுவும் இல்லாமல் ஆப்ஷன் 2ல் வந்து அமௌண்ட்டாகவும் அக்குமுலேட் பண்ணுறாங்க. இப்போ இந்த ஸ்கீமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டுமே இருக்குது. நம்ம வந்து ரெண்டு விஷயத்தையும் வந்து அவங்க பண்ணுறாங்க. அதாவது கோல்டாகவும் வரவு வைக்கிறாங்க. ஆப்ஷன் 2 பார்த்தீங்கன்னா பணமாகவும் வர வைக்கிறாங்க. கோல்டாக வரவு வைக்கும்போது ஒரு குறிப்பிட்ட அளவு கிராம் வந்து நம்மளுக்கு ஆட் ஆகிருக்கும். பணமாக வரவு வைக்கும்போது பணம் வந்து ஆட் ஆகிருக்கும். இப்போது இதில் வந்து நம்மளுக்கு தான் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. இப்போ வந்து நீங்கள் பணத்துக்கான 1,10,000 ரூபா சேர்த்துருக்கோன்னா அன்றைய அமௌண்ட்டுக்கு அன்றைய தேதியில் இருக்கக்கூடிய கோல்டு ரேட்டுக்கு நீங்கள் வந்து பணத்துக்கான தங்கத்தை எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். இல்லை இங்கே வந்து ஆட் ஆகி ஃபைனலாக நம்மளுக்கு வந்து தங்கம் வந்து எவ்வளோ சேர்ந்துருக்கோ அந்த தங்கத்துக்கான நகையும் நம்ம வந்து எடுத்துக்க முடியும். இதில் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய நகைக்கு 50% தான் டிஸ்கவுண்ட் தருவாங்க. மீதி 50% நம்ம வந்து கொடுக்க வேண்டியது இருக்கும். இதையும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ரெண்டு ஸ்கீம்லேயும் போட்டுட்டு அன்றைய தேதியில் போய் நம்ம கால்குலேட் பண்ணி இந்த அமௌண்ட்டுக்கு எடுக்கக்கூடிய தங்கம் அதிகமாக வருதா இல்லது இங்கே அக்குமுலேட் ஆகியிருக்கிற தங்கத்துக்கு தங்கம் வந்து அதிகமாக வருதா அப்படிங்கிறத கொஞ்சம் நிதானமாக நம்ம அனலைஸ் பண்ணிவிட்டு அதில் எது வந்து பெனிஃபிட் இருக்கோ அதை வந்து நம்ம வாங்குறதுக்கு முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிறது என்னுடைய சாய்ஸு. இதை வந்து நம்ம செலக்ட் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது இந்த கடையில் நீங்கள் வந்து நகை சீட்டு போடுறீங்க அப்படின்னா. அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன கடை அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லலிதா ஜுவல்லரியில் என்ன ஸ்கீம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். லலிதா ஜுவல்லரிலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்கீம் போயிட்டு இருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃப்ளெக்ஸி, இன்னொரு ஸ்கீம் வந்து தனவந்தனம் அப்படிங்கிறது. இப்போ வந்து நம்ம வந்து தனவந்தனம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இது ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா 50% லெஸ் ஆன் வேஸ்டேஜ், 50% வந்து நம்மளுக்கு வேஸ்டேஜ் வந்து ஃப்ரீ பண்ணுறாங்க. அது இல்லாமல் கூடுதலாக 50% வந்து போனஸும் நம்மளுக்கு தராங்க. இது ஒரு வித்தியாசமான ஸ்கீமு. இது இந்த ஸ்கீம் பற்றியும் நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இதில் முன்னாடியே அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா 50% ஆஃப் வேஸ்டேஜ், 50% ஆஃப் போனஸ் அப்படிங்கிறது. இந்த கடையில் இந்த தனவந்தனம் அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமில் வந்து நம்மளுக்கு 50% வந்து போனஸ் வந்து அவங்களுக்கு கொடுக்குறதா சொல்கிறாங்க. இந்த கடையில் தான் இந்த போனஸ் அப்படிங்கிற ஸ்கீம் வந்து போயிட்டுருக்கு. இப்போ வந்து மாதம் மாதம் நம்ம வந்து 2500 ரூபாய் கட்டிட்டு வரோம் அப்படின்னா 11 மாதங்கள் கட்டி முடிச்சதுக்கப்புறம் 12வது மாதம் வந்து நம்ம கட்டியிருக்கிற அமௌண்ட்டில் பாதி அமௌண்ட் வந்து அவங்க வந்து போனஸாக ஆட் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் அன்னைய கோல்டு ரேட்டும் வந்து அதில் மென்ஷன் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களும் ரெண்டு ஆப்ஷனும் கொடுக்குறாங்க. அதாவது கோல்டாகவும் வரவு வைக்கிறாங்க, பணமாகவும் வரவு வைக்கிறாங்க. அதில் கூடுதலாக நம்மளுக்கு வந்து போனஸ் கிடைக்குது இல்லைங்களா, அந்த போனஸுக்கான அமௌண்ட்டை இதில் ஆட் பண்ணுறாங்க. கூடுதலாக அந்த அமௌண்ட்டுக்கான தங்கத்தையும் ஆட் பண்ணுறாங்க. இவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டையுமே வந்து நம்மளுக்கு வந்து ஆப்ஷனாக கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு போனஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து போனஸை ஆட் பண்ணி வந்து ஆட் பண்ணிவிட்டு அதற்குண்டான தங்கத்தையும் நீங்கள் சேர்த்து வாங்கிக்க முடியும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம சேமித்து வச்சுருக்கிற கோல்டும் இருக்குது, நம்ம சேமித்து வச்சுருக்கிற அமௌண்ட்டும் இருக்குது. இதில் வந்து நம்மளுக்கு வந்து நம்ம வாங்கும் பொழுது 50% இங்கேயும் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பர்சன்டேஜ் அமௌண்ட்டு வந்து நம்ம வந்து வேஸ்டேஜுக்கு பே பண்ண போகிறோம். 50% வந்து போனஸும் கிடைக்க போகுது. இப்போ இதில் வந்து நீங்கள் அந்த டேட்டில் போய் வாங்கும் பொழுது உங்களுக்கு வந்து எந்த ஸ்கீம் வந்து பெனிஃபிட்டுன்னு தோணுதோ அந்த ஸ்கீமில் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுதான் தனவந்தனம். ஆனால் மற்ற கடைகளில் அந்த போனஸ் அப்படிங்கிற விஷயம் இல்லை. இந்த கடையில் வந்து போனஸ் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதனால் இதுவும் வந்து விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இதுலேயும் வந்து நகை சீட்டு போடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுலேயே இன்னொரு ஸ்கீம் வந்து ஃப்ரீ ஃப்ளெக்ஸி அப்படிங்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா 100% வந்து வேஸ்டேஜே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் எப்படி வந்து நம்ம கட்டுற பணம் வந்து அக்யூமுலேட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதில் வந்து இப்போ வந்து உதாரணத்துக்கு 2500 ரூபா மாதம் மாதம் நம்ம கட்டிக்கிட்டே வரோம் அப்படின்னா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தங்கத்தின் விலையும் வந்து மென்ஷன் ஆகிருக்குது. திட்டம் 1 வந்து இதில் வந்து நம்மளுக்கு வந்து கிராமாவும் கன்வெர்ட் பண்ணுறாங்க, அமௌண்ட்டாகவும் கன்வெர்ட் பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இங்கே வந்து நம்மளுக்கு வந்து போனஸ் வந்து ஆட் ஆகலை, பட் வந்து 100% வந்து நம்மளுக்கு வேஸ்டேஜில் ஃப்ரீ கொடுக்குறாங்க. இதுவும் வந்து ஒரு நல்ல பெனிஃபிட்டான ஸ்கீம் தான். ஏன்னா 100% வேஸ்டேஜ் இல்லாமல் நம்மளுக்கு கிடைக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு வந்து செய்கூலி சேதாரத்தில் ஒரு அமௌண்ட்டு குறிப்பிட்ட அளவு அமௌண்ட்டு நம்ம செலவு பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த அமௌண்ட் வந்து நம்மளுக்கு சேவ் ஆகும். அதே மாதிரி இதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பணத்துக்கான தங்கத்தையும் எடுத்துக்கலாம், இல்லை நம்ம சேர்த்து வச்சிருக்கிற தங்கத்தையும் வந்து எடுத்துக்க முடியும். இந்த ஆப்ஷனும் நம்ம தான் செலக்ட் பண்ண போகிறோம். இதே மாதிரி இந்த ரெண்டு ஸ்கீம்லையும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்மளுக்கு வந்து இந்த தனவந்தனத்தில் போனஸ் கொடுக்குறாங்க. இதில் வந்து 50% வந்து வேஸ்டேஜ் லெஸ் பண்ணுறாங்க. இங்கே போனஸ் கிடையாது, 100% வந்து நம்மளுக்கு ஃப்ரீ கொடுக்குறாங்க. இப்போ இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஸ்கீமுமே நல்ல ஸ்கீம் தான். பட் வந்து இதில் வந்து எதில் வந்து உங்களுக்கு பெனிஃபிட்னு தோணுதோ அதை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அந்த நகைக்கடையில் சீட்டு போட ஆரம்பிக்கலாம். இதுவும் இல்லாமல் இன்னும் ஒரு நகைக்கடை மட்டும் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிடுறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா தங்கமயில் ஜுவல்லரி. இதுலேயுமே வந்து இப்போ வந்து நல்ல நல்ல ஸ்கீம்ஸ் எல்லாம் நம்மளுக்கு வந்து போயிட்டுருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா சூப்பர் கோல்டுன்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. இந்த ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா 500 ரூபாயிலிருந்து 1000 ரூபாயிலிருந்து 500 மடங்குகளாக நம்ம வந்து பண்ணலாம். 330 நாட்கள் பண்ணலாம். இதில் வந்து பணமாவோ தங்கமாவோ சேமிக்க முடியும். அதே மாதிரி 100% சேதாரம் இல்லாமல் நம்ம எடுத்துக்க முடியும். இதில் வந்து அவங்க எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வந்து தங்கமாக எப்படி சேமிக்கிறாங்கன்னா, நம்ம கட்டுற அமௌண்ட்டுக்கு அவங்க வந்து வரவு தங்கமாகவும் வைக்கிறாங்க, பணமாகவும் வைக்கிறாங்க. நம்ம வந்து ஃபைனலாக நம்ம வந்து எவ்வளோ கிராம் வெயிட் வந்து சேவ் பண்ணியிருக்கிறோமோ அந்த வெயிட்டுக்கான தங்கத்தை நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா 100% வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறது தான். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கடையில் வந்து ஒரே மாதிரி ஸ்கீம் இருக்குது. அதாவது நம்மளுக்கு வந்து தங்கமயில்லையும் இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த 100% வேஸ்டேஜ் வந்து ஃப்ரீ அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி ஜிஆர்டிலையும் இருக்குது. பட் வந்து பர்சன்டேஜ் லெவலில் பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் அதில் வந்து 15% அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது எல்லா நகைகளும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுதான் வேரியேஷன். ஆனால் நம்ம வந்து தங்கத்தில் முதலீடு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா அது வந்து ஒரு நல்ல கடையாக இருக்கணும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்பிக்கைக்கான இருக்கணும், பியூரிட்டியும் வந்து கரெக்டாக இருக்கணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு நகை சீட்டு போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கடையில் உங்களுக்கு ஃபேவரபுளான நகைகள் இருக்கா, அந்த பர்சன்டேஜுக்குள்ளே அந்த நகைகள்லாம் கிடைக்குதா அப்படிங்கிறத நீங்கள் நேரில் போய் 1 or 2 times வந்து விசிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எந்த கடையில் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த கடையில் கண்டிப்பாக நகை சீட்டு போடுங்க. இது வரைக்கும் போடலை அப்படின்னா கண்டிப்பாக போடுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அடுத்த அட்சய தேதியில் கண்டிப்பாக தங்கம் வாங்குறதுக்கு பிளான் பண்ணி வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.